அன்புள்ள மிதுன ராசி அன்பர்களே, சூரிய பகவான் கும்ப ராசியில் சஞ்சாரம் செய்யும் காலம் மாசி மாதம். சூரியன் சனி கிரகங்கள் சேர்ந்து அங்கு உள்ளது. சூரியன் சனி புதன், சூரியன் சனி சேர்க்கை ஏற்பட்டுள்ளதால் தங்களுக்கு பாக்கியஸ்தானத்தில் முரண்பாடான கிரகங்கள். ஏனென்றால் சூரியனுடைய மகன்தான் சனி. தந்தைக்கும் மகனுக்கும் பகை உண்டாகலாம். பிதிர் சொத்துக்களில் இருந்த பிரச்சனைகள் படிப்படியாக அகலும். பல முறை பாக பிரிவினை முயற்சி செய்தும் அது நடைபெறாமல் இருந்த நிலை இப்போது மாறும். அரசல் புரசலாக இருந்த அண்ணன் தம்பிகள் குணம் மாறி ஒருவருக்கு ஒருவர் ஒத்து வருவர். நீண்ட நாட்களாக நாகரிகமான வாகனங்கள் வாங்க வேண்டிய ஆசை இருந்தால் தற்போது வாங்கலாம். பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு திடீரென பொறுப்புகள் மாற்றப்பட்டு மனக்கவலை அளிக்கலாம். செவ்வாய் மாசி மாதம் 9ஆம் தேதி வக்கர நிவர்த்தி அடைகிறார். உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்திற்கும் 11ஆம் இடத்திற்கும் அதிபதியான செவ்வாய் அவர் வக்கர நிவர்த்தி பெறும் நேரம் உத்தியோக மாற்றம் உறுதியாகலாம். மன தெளிவோடு முடிவெடுப்பீர்கள். வாடகை கட்டிடத்தில் நடைபெறும் தொழிலை சொந்த கட்டிடத்திற்கு மாற்றும் முயற்சி கைகூடும். வாங்கிய இடத்தை விற்று விட்டோமே என்று கவலைப்பட்டவர்களுக்கு அதை போன்ற இடம் அமையக்கூடிய அதிர்ஷ்டம் யோகம் உண்டு. வெளிநாட்டில் உள்ள நிறுவனங்களில் இருந்து வரும் அழைப்பை ஏற்றுக்கொள்ளலாமா வேண்டாமா என்று சிந்திப்பீர்கள். மார்ச் 14ஆம் தேதி மீன ராசிக்கு புதன் தங்களுடைய ராசிநாதன் செல்கிறார். உங்கள் ராசிநாதன் வலிமை இழக்கிறார். ஏனென்றால் மீன ராசியில் புதன் பகவான் நீச்சம் அடையும் இடம். அவ்வளவு நல்லதல்ல. ஆரோக்கிய தொல்லை அதிகரிக்கும். மருத்துவ செலவுகள் கூடலாம். உறவினர் வழியில் மனக்கலக்கம் தரும் தகவல் வரலாம். குலதெய்வ பிரார்த்தனையும் இஷ்ட தெய்வ பிரார்த்தனைகளையும் தக்க சமயத்தில் கை கொடுக்கும். நிதி பற்றாக்குறையால் நிம்மதி இழப்பீர்கள். புதிய வாகனம் வாங்குவதில் தடை ஏற்படும். பெற்றோரின் ஆதரவு குறையும். எந்த காரியமாக இருந்தாலும் போராட்டம் அதிகரிக்கும் நேரம் இது. குறிப்பாக யாருக்கும் பொறுப்பு சொல்வதை தவிர்ப்பது நல்லது. பணம் கொடுக்கல் வாங்கலில் எச்சரிக்கை தேவை. ராசிநாதன் வலிமை இழப்பதால் யாருக்கும் ஜாமீன் தரப்படாது. கடன் கொடுக்கக்கூடாது, வாங்கக்கூடாது. பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு பிரச்சனைகள் அதிகரிக்கும். தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு கூட்டாளிகளுடைய ஒத்துழைப்பு குறையலாம். ஆகவே மீனராசிக்காரர்கள் ராசிநாதன் வலிமை இழப்பதால் ஒரு மாதம் கவனமாக இருங்கள். குரு சுக்கிர பரிவர்த்தனை உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்திற்கும் 10ஆம் இடத்திற்கும் அதிபதியான குரு ரிஷபராசியில் இருக்கிறார். சுக்கிர பகவான் விரயத்துக்கும் 5ஆம் இடத்துக்கும் உரியவர். அவர் தங்களுக்கு 10ஆம் இடத்தில் இருக்கிறார். ஆக பரிவர்த்தனை அடையும் போது அடகு வைத்த நகைகளை மீட்டுக் கொண்டு வருவீர்கள். ஆடம்பர பொருட்களை வாங்கலாம். உத்தியோகத்தில் உடன் பணிபுரிபவர்களால் ஏற்பட்ட தொல்லை அகலும். ஒரு சிலர் VRSல் வந்து தொழில் தொடங்கலாமா, வீடு மாற்றம் இடமாற்றம் செய்யலாமா என்று ஆவலாக இருப்பீர்கள். ஆக மிதுன ராசியினருக்கு ஒரு 75% நன்மைகள், 25% தீமை நடைபெறும். ஆகவே கோயிலுக்கு சென்றால் பெருமாளை வழிபடுங்கள். கஷ்டங்கள் அனைத்தும் விலகும். வாழ்க வளமுடன். மங்களம் உண்டாகட்டும்.